வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைகளத்தில் பார்த்தோம்னா குரு வந்து நம்ம சண்முகத்துக்கு ஃப்ரெண்டாக பிடிச்சி அடித்து உதைக்கிறாங்க. டேய் ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, நீதானே வந்து வெங்கடேசை வந்து காப்பாற்றுறதுக்காக காட்டனை வாங்கினது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதோட யாரை சொல்லி நீ காட்டன் போய் வாங்கினா அப்படின்னு வந்து கேட்க நேரம் பரணி மேடம் தான் சொல்லி நான் காட்டனை போய் வாங்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அதோட பரணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குறாங்க நம்ம குரு. இந்த பாருங்க, எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அந்த வெங்கடேசை நீங்கள் தான் வந்து காப்பாற்றிருப்பீங்க அப்படின்னு வந்து நாங்கள் சந்தேகப்படுறோம் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் சண்முகமும் பரணும் பரணியும் ஆடி போகிறாங்க, என்னடா இதுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக அந்த குரு வந்து இங்கே வந்து கேட்க வருவான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம சண்முகம் வந்து அதிரடியாக நம்ம வெங்கடேசை வந்து அறிவுக்கு அம்மா அப்பா கிட்ட வந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைச்சிறாங்க. அறிவுக்கு அம்மா அப்பா நாங்கள் எதுக்காக இவனை பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் உங்கள் பையனை வெளியே கொண்டு வரேன்னா இவன் தான் துருப்பு சீட்டு, இவன் தான் வந்து சாட்சி, அந்த மாலதிக்கான சாவுக்குள்ள எவிடன்ஸ் இவனுக்கிட்ட தான் இருக்குது, அந்த மாலதியை வந்து குரு வைஜெயந்தியோட ஆளு தான் கொன்னது அப்படின்னு வந்து இவனுக்கு தான் அந்த ரகசியம் தெரியும். இவனை இப்போ நம்ம ஒழுங்காக வந்து கோர்ட்டில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு, இல்லைன்னா அந்த வைஜெயந்தி இந்த வெங்கடேசை தீர்த்து கட்டிடுவா, அதுக்காக தான் நான் வந்து உங்களை வந்து இவனை பாதுகாக்க சொல்கிறோம், நம்ம அறிவோட வாழ்க்கை இவன் கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதோட வந்து குரு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து அங்கே வந்து வேறு நபர் இருக்காங்க, அதை பார்த்து ஏமாந்து போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம குரு வந்து காட்டன் வந்து யார் நிறைய வாங்கியிருக்கிறதுன்னு பக்கத்தில் உள்ள கடையிலெல்லாம் விசாரிக்க நேரம் நம்ம சண்முகத்துக்கு ஃப்ரெண்டு தான் இந்த காட்டனை நிறைய வாங்கினது அப்படின்னு வந்து தெரிஞ்சு சண்முகத்துக்கு ஃப்ரெண்டை அடித்து உதைக்கிறாங்க. அதோட சொல்லுடா, நீ யாரை கேட்டு இந்த காட்டனெல்லாம் இவ்வளோ வாங்கினா, யாருக்காக வாங்கினா, இப்போ சொல்ல போறியா என்ன அப்படின்னு வந்து அடித்து துவைக்க நேரம் தான் அவர் சொல்கிறாரு, எல்லாம் பரணி மேடம் சொல்லி தான் வாங்கினேன். என்னது பரணியா, அப்போ கண்டிப்பாக நிச்சயமாக அந்த வெங்கடேசன் சண்முகத்துக்கிட்ட போயிருக்கான் அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் ஆக்குறாங்க குரு. அதோட வைஜெயந்திக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த பாருங்க நம்ம தேடிட்டு இருந்த அந்த வெங்கடேஷ் வேற எங்கேயும் போல சண்முகத்திட்ட தான் போயிருக்கான். ஓ, நான் இதை தான் எதிர்பார்த்தேன், இவன் கண்டிப்பாக அங்கே தான் போவான், அப்போ அந்த பரணிக ஹாஸ்பிட்டலில் தான் கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும், அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த வெங்கடேஷை தீர்த்து கட்டிரு, அந்த எவிடன்ஸே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நம்ம குருவை வந்து அடிச்சு புடிச்சு ஓடி போறாங்க பரணியோட ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனா பரணியோட ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்ம சண்முகமும் இருக்காங்க. என்ன குரு, எதுக்காக இங்க வந்தீங்க, அப்படின்னு வந்து கேட்க நேரம், நீங்கள் நிறைய காட்டன் வாங்கியிருக்கீங்க, அந்த கண்ட வெங்கடேஷ் வந்து இங்கே தான் வந்து குண்டடிப்பட்டுட்டு வந்திருக்கான், நீங்கள் தான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, கன்ஃபார்மாக இருக்குது, எங்கே அவன் எங்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடுறாங்க. என்னங்க அவன் எங்கே இங்கே வந்தான், அவன் வரவே இல்லை, வேணா போய் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அங்கே போய் பார்த்துக்கிட்டு நம்ம குருவுக்கு வந்து ஏமாற்றம் தான், அங்கே இல்லை, அப்போ எங்கே தான் போயிட்டான், இங்கே இல்லையே, நம்ம இவங்கள சந்தேகப்பட்டோம், ஆனால் இங்கே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தெரிஞ்சு குரு வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இங்கே தேடி வந்த நபர் வெங்கடேஷ் இங்கே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வெங்கடேஷை நீங்கள் தீர்த்து கட்டிட்டீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து குருவை பார்த்து கேட்குறாங்க. அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நவுட்டி விடுறாங்க. அதோட நம்ம குரு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி சாதுரியமாக செயல்பட்டு வரும் முன்னே வந்து காத்துட்டாங்க நம்ம சண்முகம் அப்படின்னே சொல்லலாம். சண்முகத்துக்கு வந்து எப்படியும் இந்த வைஜெயந்தி மாஸ்டர் பிளான் காரி, அவளுக்கு கண்டிப்பாக நம்ம குட்டு தெரியும், நம்ம கண்டிப்பாக அந்த வெங்கடேஷை வந்து நம்ம தெரிஞ்சு எல்லா ரகசியமும் இவன் தெரிஞ்சிருப்பான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக பரணியோட ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்ததாக வருவாங்க. அதுக்காக நான் வந்து தயார் நிலையில் நாங்கள் மாற்றி அவனை சேஃபான ஒரு இடத்துல கொண்டு ஒப்படைச்சி வச்சுருக்கோம். நிச்சயமாக அங்கே குரு எல்லாம் போக முடியாது. அப்படி என்ன சேஃபான இடம் அப்படின்னு வந்து யோசிக்கிறீங்களா? அதுதாங்க நம்ம அறிவோட வீடு. இந்த கேஸில் வந்து அறிவு வந்து சிக்க வச்சது எல்லாமே வெங்கடேஷுக்கு தொடர்பு அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக வைஜெயந்தி அங்கே தேட மாட்டா. அந்த அறிவுக்கு நல்ல பாதுகாப்பு, அறி அறிவழகனை வெளியே கொண்டு வரக்கூடிய முக்கியமான எவிடன்ஸ் தான் அந்த வெங்கடேஷு. அந்த வெங்கடேஷு அங்கே எங்கே இருந்தால் பாதுகாப்பு அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் வந்து யோசிக்க நேரத்தில் தான் அந்த அறிவோட அம்மா அப்பா தான் இவனுக்கு நல்ல பாதுகாப்பு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அங்கே தான் நிச்சயமாக நம்ம வைஜெயந்தியோட நபர்கள் அந்த குரு எல்லாம் வந்து தேடாத இடம் அப்படின்னு வந்து அங்கே கொண்டு பாதுகாக்கிறாங்க. நம்ம அறிவோட அம்மாவும் அப்பாவும் இவனை எதுக்காக நாங்கள் இப்போ பாக பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுதாங்க நம்ம அறிவை வந்து வெளியே கொண்டு வரணும்னா இவன் தான் முக்கிய சாட்சி. அந்த மாலதி வந்து எப்படி செத்தா யாரு கொன்னா எல்லா ரகசியமும் இவனுக்கு தெரியும். இவனுக்கு அந்த ரகசியம் தெரிஞ்சனால தான் அந்த குரு இவனை துப்பாக்கியை வச்சு சுற்றி அந்த அதை பட்டு தான் எங்கிட்ட வந்து அடைக்கலம் புகுந்தான். இவன் கண்டிப்பாக உண்மையை சொல்லுவான். நம்ம ரத்னாவுக்குள்ள மாப்பிள்ளை அறிவை காப்பாற்றணும், இவனை நீங்கள் நல்லா பாதுகாத்துக்கிடணும். இவனை ரெண்டு நாளில் கோர்ட்டில் கொண்டு போய் உண்மையை சொல்லி இந்த கொலை பழியை நம்ம அறிவுக்கிட்ட மேலே இருந்து நீக்கிடலாம். இந்த கொலைக்கு காரணம் அந்த வைஜெயந்தி குருவோட ஆளு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம உண்மையை உடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என் பையன் இவன் மூலம் வெளியே வருவானா, கண்டிப்பாக இவனை நான் வந்து பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் வெங்கடேசு நம்ம அறிவோட அம்மா அப்பா கையை பிடிச்சி என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் ரத்னாவை பற்றி நான் நாங்கள் அறிவை பற்றியெல்லாம் தவறாக நாங்கள் வந்து சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்போ என் உயிருக்கே இதனால் ஆபத்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா, என் பையன் உன்னால் வெளியே வருவானா, இந்த நான் உங்களை பாதுகாக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு வந்து அறிவோட அம்மா அப்பாவும் ஏ ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம வைஜெயந்தி மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கடா அந்த வெங்கடேஷ் எங்கே போனா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம சண்முகம் பரணியும் நம்ம பாரதி மேடம், அதாங்க அந்த போலீஸு இன்ஸ்பெக்டர் அந்த சூடாமணி அவங்களோட ஃப்ரெண்டு அந்த போலீஸ் அந்த உயர் அதிகாரியை வந்து கூட்டு உண்மையை சொல்லி அந்த வெங்கடேசை ஒப்பட்டு ஒப்படைச்சி கோர்ட்டில் கொண்டு நிரூபித்து அறிவை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து அவங்களும் பரபரப்பாக வந்து இயங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாங்க.